பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்கிற முடிவை எடப்பாடி எடுத்ததற்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலும் ஓபிஎஸ் சசிகலாவை கட்சிக்குள் சேர்க்க வேண்டுமென்ற பாஜகவின் நிபந்தனையும் அதிமுகவின் மீதான பாஜக தலைவரின் நாகரிகமற்ற விமர்சனம்தான் கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது. பாஜகவோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு எடப்பாடி வந்திருக்காரு அப்படிங்கிற காரணம் இப்போ தெரியுது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது பத்து பாராளுமன்ற தொகுதியில் வென்றுவிட்டால தனது முடிவு சரியென கட்சியும் மக்களும் ஒத்துக்கிடுவாங்க என்பது எடப்பாடியின் கணக்கு. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் அதிமுக வேட்பாளருக்கு இருபது கோடியிலிருந்து முப்பது கோடி வரை செலவு செய்யணும். அதற்கு சமமான கோடிகளை இறக்குவதற்கு அதிமுக தலைமை தயாராக இருக்க வேண்டுமென ஒரு பெரிய தொகையை எடப்பாடி ஒதுக்கி வைத்திருக்கிறார். அந்த கூட்டணி கணக்கில் திமுக கூட்டணி இருக்கும் விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை கட்சி, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் என நினைத்திருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பாமகவுடனும் தேமுதிகவுடனும் அமைச்சர் C V Shanmugam, K P Munusamy முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்களிடம் பாமக எந்த பிடியும் கொடுக்கல. அதிமுக தலைமை கழகத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த முன்னாள் அமைச்சர்கள் அடங்கிய குழு பேச்சுவார்த்தைக்கு பாமகவும் தேமுதிகவும் வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த கூட்டத்துக்கு செங்கோட்டையன் தனது பேத்திக்கு காது குத்திருக்கு அப்படின்னு வர மறுத்துவிட்டார். கே பி அன்பழகன் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்தால் அவரும் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. சி வி சண்முகமும் கே பி முனுசாமியும் தொடர்ந்து ராமதாஸுக்கும் பிரேமலதாவுக்கும் போன் போட்டு பார்த்தார்கள். அவர்கள் போனை எடுக்கவில்லை. பாமக வட்டாரத்தில் என்ன நடக்கிறது என கேட்டால், நாங்கள் எந்த கூட்டணி போகிறோம் என இன்னும் முடிவு செய்யலை. திமுக, அதிமுக, பாஜக மூன்று கூட்டணி கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். எங்கள் பொதுக்குழு கூடி கூட்டணி குறித்து முடிவு செய்யும். அந்த அதிகாரத்தை டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கு வழங்குவோம். அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடக்கும் என கூறிவிட்டார்கள். பாமகவை பொறுத்தவரை அன்புமணிக்கு எதிராக ஒரு மெடிக்கல் காலேஜ் வழக்கு சிபிஐ வச சிபிஐ வசம் இருக்குது. அத்துடன் அதிகபட்சமாக ஏழு பாராளுமன்ற தொகுதியை பாமகவுக்கு பாஜக கொடுக்க முன் வந்திருக்கு. மொத்தம் இருபத்தி மூணு தொகுதிகளை போட்டியிடும் பாஜக அதில் பதினாறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கு. அப்படி ஒதுக்கி அதில் பெரிய பார்ட்னராக பாமக தான் இருக்குது. தேர்தல் செலவு, கட்சிக்கு நிதி என பாஜக வாரி கொடுக்கு.
அடுத்து ஆட்சியில் அமரப்போகும் கட்சி என்கிற இமேஜை உருவாக்கும் பாஜகவுடன் கூட்டணி சேர்வது சிறந்தது என்ற யோசனைக்கு பாமக வந்திருக்கு. பாமக வட்டாரத்தில் வலுவாக இது பேசப்பட்டு வருகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை கேப்டனுக்கு பத்மபூஷன் விருதை மத்திய அரசு மத்திய அரசு வழங்கியிருக்கு. கேப்டன் மறைவுக்கு பிறகு இரங்கல் தெரிவித்து மோடி ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டார். பிரேமலதாவுக்கு அந்த அறிக்கை நெகிழ்ச்சி தந்ததுக்கு எடப்பாடி தரப்பிலிருந்து கூட்டணிக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். ஆனால் தேமுதிக அப்படி கொடுக்கல, நோ சான்ஸ், பாஜகவுடன் தான் கூட்டணி என்று வலுவாக கூறிவிட்டது. பாஜகவை பொறுத்தவரை டிடிவி, ஓபிஎஸ் ஆளுக்கு ஒரு தொகுதியிலும், பாஜக கோவை, நாகர்கோவில் மற்றும் கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதியிலும் ஆக ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என கணக்கு போட்டிருக்கிறார்கள். எடப்பாடி கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் தென் மாவட்டங்களில் அதிமுக வாக்கு வங்கி முக்குலத்தோர் வாக்குகள் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் கையில் தான் இருக்குது. தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணி கலையாமல் அப்படியே இருக்குது என கணக்கு போட்டது பா பாஜக. அதிமுகவில் இன்னொரு சிக்கல் எடப்பாடிக்கு பெரிய தலைவலியாக நீடிக்கி. பத்து வருஷமாக அதிமுக மாவட்ட செயலாளர் மாற்றல எடப்பாடி. அவர்கள் குறுநில மன்னர்களாக திமுகவுடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறார்கள். சென்னை ஆர்கே நகரில் நடந்த எடப்பாடி கூட்டத்தில் மாவட்ட செயலர் ராஜேஷ்க்கு எதிராகவும் அமைச்சர் சேகர்பாபுக்கு ஆதரவாகவும் சேகர்பாபு வாழ்க என்ற அதிமுகவினர் கோஷம் போட்டது. எடப்பாடி அதிர்ந்து போயிருக்கார். சென்னையில் பூத் கமிட்டி கூட அதிமுக மாவட்ட செயலாளர்களால் முழுமையாக அமைக்கப்பட முடியவில்லை. இப்படி தென் மாவட்டங்களில் அதிமுக ஓட்டுகள் சாதி அடிப்படையில் முழுமையாக பிரிகிறதும், வட மாவட்டங்களில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் திமுகவிடம் அடிபணிவதும் எடப்பாடிக்கு மிகப்பெரிய திருவழியாக ஏற்படுத்தியிருக்கு. மீதமுள்ள கொங்கு பகுதியில் வேலுமணி போன்ற அதிமுக அமைச்சர்கள் எடப்பாடி போல பாஜகவை பகைத்து கொள்ள விரும்பலை. இப்படி தமிழகம் முழுவதும் அதிமுக துண்டு துண்டாக உடைந்து சிதறி கிடப்பதை சமன் செய்வதற்கு கூட்டணி கட்சிகள் நம்மோட வரும் என எதிர்பார்த்த எடப்பாடிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவர்கள் வராததால் இந்த தேர்தலில் எப்படியாவது ஜெயித்தாக வேண்டும், இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஒற்றுமையாக ஏற்படுத்த வேண்டும் என்று பாஜக மேலும் அதிமுகவை உடைக்கும். அந்த உடைப்பை பாஜக துணிந்து முன்னின்று நடத்தும் என்பது சுவரில் எழுதப்படாத எழுத்தாக உள்ளது. இதை சமாளிக்க எடப்பாடி வைட்டமின் பாவை இறக்கலாம் என திட்டமிட்டிருக்கிறார். எடப்பாடி வைட்டமின் பாவை இறக்கினாலும் அதை மாவட்ட செயலாளர்கள் கொள்ளையடித்து விடுவார்கள் என்று கதறுகிறார்கள் அடிப்படை தொண்டர்கள். எதை தின்றால் பித்தந்தெளியும் என குழம்பிய எடப்பாடி சிஏஏ சட்டத்தை அதிமுக எதிர்க்கும் என விட்ட அறிக்கை முஸ்லீம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் நம்பவில்லை. எடப்பாடியின் அந்த அறிக்கை பாஜக வட்டாரத்தை கடுமையாக டென்ஷன் ஆக்கியிருக்கு. தேர்தலுக்கு முன்பே பாஜக தலைமை அதிமுக மீது வழக்குகள் பாயும் என்று அதிமுக தலைவர்கள் அஞ்சுகிறார்கள். நன்றி, வணக்கம்.